நம்ம எவ்வளவு ஊன்றி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட அனுபவங்கள் கூட்டிகிட்டே போகும். உண்மைதானே? நம்ம எந்த செயல் இப்போ ஜிம்முக்கு போனா கூட நம்ம கண்டினியூவா செஞ்சாதான் உடலோட மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். நம்ம தற்சமயத்துக்கு போறோம், இல்லை எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போவோம் அப்படின்னு நம்ம போயிட்டீங்கன்னா அந்த அனுபவத்தை பெற முடியாது. இன்னைக்கு ஜிம்முக்கு போகிற ஆளே கிடையாது. ஆனா பாடி பில்டர் பார்த்தா கொஞ்சம் பேர் தான். காரணம் என்ன? யாரும் கண்டினியூ பண்ணல, அந்த செயலை ஊன்றி செய்யல. அதோட வெளிப்பாடுனால தான் அவங்க அந்த உடலோட மாற்றம் வரல. கருணையும் அதே போலதான். நம்ம எந்த அளவுக்கு கருணையா இருக்கணும்ன்றது நம்ம செயலை செய்யலாம். செயலை செய்ய முடியாத இடத்துல நம்ம அந்த கற்பனையும் பாவனையும் நம்ம எல்லாரும் இருக்கணும். அது ஈஸி, அது ரொம்ப ஈஸியா இருக்க முடியும் நம்மளால. ஆனா நம்ம அந்த அது எப்படி இருக்கலாம்ன்றதை நிறைய வீடியோ பேசியிருக்கிறேன். நம்ம சேனல்ல போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அருள்நிலையத்திலையும் ஒளி தெய்வத்திலையும் போட்டிருக்கோம். இப்போ Eternal Universal Thought நம்ம சேனல் உங்களுக்கு போட்டிருக்கோம், அதுலயும் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன் நிறைய. இப்போ நம்ம அந்த கருணையா நம்ம எப்போ அந்த கருணையில நம்ம ஊரியே இருக்கிறோம், நம்ம எப்படி அதில் இருக்கணும் அப்படின்றத பாருங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு துறைமுகம் கட்டிருக்காங்க, பாத்துருக்கீங்களா? நம்ம வீட்டு நடக்குங்களா தெரியும், சூரியமீன் துறைமுகம் கட்டிருக்காங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா காசிமேடு மாதிரி இப்போ அந்த இடம் ஆக போகுது. இப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் போன வாரத்துல நண்பர் வந்தாரு, அங்கே கூட்டு அங்கே போற மாதிரி சொல்ல உருவாயிடுச்சு. நான் போனேன். அங்க போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நிற்க முடியல அந்த இடத்துல. நார்மலா போற ஆள் தான். இப்போ நான் அந்த இடத்துல போய் நிற்கும் போது நிற்காத நீங்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நம்ம கருணையா பேசுறோம், கருணையா செயலா செய்யறோம். அப்ப நம்ம கருணையா நம்ம இருக்கிறோம்னா நம்ம நிக்கிற இடத்த முதற்கொண்டு நம்மளை யோசனை பண்ணணும். விழிப்புன்றது அதுதான். புரிஞ்சுங்களா? நம்ம எப்ப சதா அந்த சிந்தனை நம்ம செயல் செய்யல, நம்ம போய் நிக்கிறது சும்மா தான் போகணும். இப்போ போன இடத்துல நமக்குள்ள ஏற்படுற சிந்தனை நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம எப்படி சிந்திக்க முடியும் நம்மளால, நம்ம கருணையை செயலா செஞ்சிருக்கிறோம். இப்ப அங்க நிற்கும் போது எனக்குள்ள தோணுது, அங்க நிக்காத போகுது என்னன்னா, இப்ப அந்த இடத்த மொத்தமே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாசம் ஓபன் பண்ண போறான். அந்த இடத்த ஓபன் பண்ணி பெரிய பெரிய போட்டை கடலுக்குள்ள விட்டு இருக்கிற மொத்த மீனையும் எடுத்துட்டு வர போறான். உண்மைதானே? இப்ப அந்த இடத்துல இப்ப நல்லா இருக்குது, இப்ப பாக்கிறதுக்கு சுத்தத்துக்கு நல்லா இருக்குது. இன்னொரு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு கிட்ட கூட போக முடியாது. ஒரு ரத்த வாசம் தான் வீசும் அந்த இடம் மொத்தமா. உண்மைதானே? அது ஒரு ரத்த வாசம் தான் வீசும். இப்ப எல்லா உயிருமே இப்போ உள்ள பதப்பதைப்புல இருக்கும். இப்ப இதை கட்டிட்டாங்க, ஏன்னா தெரியும் ஃப்ரீயா அலடிச்சிருந்த ஒரு இடத்த ஒரு பெரிய ஒரு கட்டுமானத்தை உருவாக்கிட்டாங்க அந்த இடத்துல. இப்போ அந்த இடத்துல அந்த நிகழ்வுகளை போய் நிற்கும் போது எப்படி தோணுதுன்னா, இப்ப என் குழந்தைய வெட்டுறது ஒரு இடம் ரெடி பண்ணிருக்கிறான், அந்த இடத்துல போய் நான் நிக்கிறேன், அது நல்லா இருக்குதுன்னு நான் சொல்றேனே, அது எப்படி நல்லா ஏத்துக்க முடியல என்னால. நான் சொன்ன வார்த்தையில இங்க போயிடலாம்ப்பா, என்னால முடியல, நிக்க முடியல. இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம கருணையில இருக்கிறோம், நம்மகிட்ட சிந்தனை இருக்குது, உண்மைதானே? நம்ம செயலை செஞ்சா மட்டும் கிடையாது, இதே நம்மகிட்ட ஊறி போனதுனால இந்த சிந்தனை நம்ம கிட்ட வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம போக மாட்டோம். அந்த இடத்துல போனா கூட இதாக அந்த கருணையை பத்தி நம்மளால சிந்திக்க முடியும். இப்ப நம்ம அந்த மாதிரி யோசனை நமக்குள்ள ஈஸியா வந்துரும். ஏன்னா நம்ம கருணையான செயலை ஊன்றி போனா வர மாற்றங்கள் தான் இது. நம்ம வெறும் மேலாப்புல செய்யும் போது வாய்ப்பு கிடைக்கும் போது செய்வோம், மற்ற டைம்ல நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். நம்ம ஃப்ரீ ஆகும் போது தான் நம்மளை விட்டு விலகிறோம். ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஊன்றி போறோமோ அதை பத்தி பெரிய அனுபவத்தை நம்ம பெறலாம். இப்ப அந்த இடம் வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல அவ்வளவு ஒரு ஒரே வழி இந்த இடமா மாறப்போகுது. அது உண்மைதானே? இப்ப நம்ம அந்த இடத்துல போய் நின்னா மகிழ்ச்சியா நம்ம இருக்கிறோம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இப்ப அந்த மகிழ்ச்சியா வந்து தெரியாதவங்க தான் நம்மள மாதிரி பர்சன் அங்க போய் நம்ம நின்று அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுன்றது ஒரு அறியாமையின் செயல் தான் அது. நம்ம அந்த அறியாமை செயல் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கும் பலன் தராது, கேட்கறவங்களுக்கும் பலன் தராது. ஏன்னா அந்த பலனை நம்ம கொடுக்கணும்னா நம்ம அதுல ரொம்ப டீப்னஸ்க்குள்ள போகணும். போய் அந்த பலனை பெற்று பிறகு கொடுக்கும் போது அவங்களுக்கு அது ஈஸி ஆயிடும். அவங்களாலே அந்த வார்த்தையை ஈஸியா எடுத்துக்க முடியும். ஏன்னா சொல்ற சொல்லு உள்ள போய் கட்டாயம் குத்தும் எல்லாரையும், அவங்களால அதை கட்டாயம் செய்ய முடியும். ஏன்னா கருணைன்றது அப்படிதான். ஏன்னா நம்ம எங்க போறோம், நம்ம எங்க நிக்கிறோன்றதை யோசனை பண்ண வைக்கணும் நம்மள. ஏன்னா நம்ம செயல ஊறி போனா நம்ம இல்ல நம்ம வாய்ப்பு இருக்குது, நம்ம டைம் இருக்குது, அப்ப போய் சேரணும், நம்மளால அது முடியாது. அப்படி முடியாத இந்த செயலை செஞ்சோம்னா செஞ்சு நம்ம பிறருக்கு அதை கொடுக்கும் போது அது சரியா போய் சேராது. ஏன்னா இது வரைக்கும் வள்ளலாரோட கொள்கைகள் வெளியே போயிருக்குது, வள்ளலார் வெளியே போயிருக்காரு. ஆனா அந்த கொள்கையோட மூலமா அந்த கருணைன்றது மட்டும் ஒண்ணு வெளியே போல. ஆனா வெளியே போயிடுச்சு என்ன சொல்றோம், வெறும் உணவு போடுறது ஒரு விஷயம் தான் போயிருக்குது. அவர் சொன்ன அறிவுநிலை தெளிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொன்னாரு. மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யம்னு சொன்னாரு. அறிவிலை தெளிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு சொன்னார். உங்களோட சாதனை ஒண்ணு இருக்குமானால் பிறர் வழியை உன் வழியா என்பது ஒன்னே சாதனைன்னு சொன்னாரு. இப்ப அந்த மாதிரி யாரு இங்க சாதனை பண்றா? காரணம் யாருக்கும் தெரியல, அதை தெரிஞ்சு செய்யற அளவுக்கு எந்த சூழ்நிலை அமையல. ஆனா இப்ப இன்றைய நாளை விஷயத்துல இந்த நிகழ்வு தானா நடந்தது. யார் சொல்லி அந்த தானா இயற்கையாவே பிற உயிர் படுற வழியை பார்த்து அந்த வழிக்கு நம்ம ஒரு தீர்வு கொடுக்கணும்ன்ற அந்த செயலை செஞ்சு இது ஒரு பெரிய அறிவா மாறிடுது. இப்ப அந்த அறிவா மாறினால்தான் நம்மளால ஒரு இடத்துக்கு இப்ப சொல்லுவோம், அந்த மீன் பிடிக்கிற இடத்துல போய் நிக்க முடியல. இப்ப நம்ம கூட வேறவங்க பேசிக்கிறாங்க, ஏன் ஒரு அந்த வலையை திருப்பி வராங்க, நம்மளால தாங்க முடியல, கண்ணுல தண்ணி வருது. இப்ப அது எப்படி முடியுது? இப்ப எல்லாருனாலையுமே அது சாத்தியப்படும். நம்ம அந்த எண்ணத்துல இருந்தா நீ என்ன கஷ்டம் பண்ணாலும் சரி, என்ன கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் எது பண்ணாலும் சரி, உங்களால சிந்தனை இருக்க முடியும். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து சிந்தனை தான், உண்மைதானே? இந்த சிந்தனை வந்து உன்னை சந்தோஷப்படுத்தும், உன்னை ஆசுவாசப்படுத்தும், உங்களோட ஒரு பெரிய அறிவை ஏற்படுத்தும். ஆனா சிந்தனை இருக்கும்போது மட்டும் தான் அதை பண்ண முடியும். இப்ப நாங்களும் பாருங்க, இப்ப நாய்க்கெல்லாம் நம்ம பிஸ்கெட் போடுவோம். இப்ப எனக்கு காலையில போயிட்டு இப்ப அந்த ஐஎஸ் கம்பெனில போய் நம்ம உள்ள வந்து பிஸ்கெட் போடுவோம், நாய்க்கு பிஸ்கெட் போடுறது, பறவைகளுக்கு உணவு வைக்கிறது எல்லாமே பண்ணுவோம். இப்ப ரெகுலரா ஒரு நாயை பாக்குறேன், அந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா அதோட பிறப்பு உறுப்புல இருந்து ஒரு செதை கட்டி வந்து வெளியே தொங்குது. இப்ப அது வந்து பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மூலம் சொல்லுவாங்க, பெண்களுக்கு அடிவேறி இறங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை அந்த நாய்க்கு நடந்திருக்குது. அதே போல டாய்லெட் போற வழியாவும் ஒரு செதை வந்து வெளியே தொங்குது. அது எப்படி பாத்ரூம் போகும், எப்படி டாய்லெட் போகும், நான் அதை பார்க்கும்போது என்னால ஏத்துக்க முடியல, இது என்ன இவ்வளவு ஒரு கொடுமை. அடிக்கடிக்கு நான் பார்ப்பேன் பிஸ்கெட் போட போகும்போதெல்லாம் சரி பண்ணவும் முடியாது நம்மளால. அது என்ன பண்றது, அதை ஒரு ஒரு நினைப்பு எனக்கு வந்து வந்து போகும். அதுக்கு நேரம் போல இருக்கு, அது நைட்ல வரும், நான் சாப்பிடும் போது வரும், எப்ப போனாலும் எனக்கு நினைவு வந்து வந்துனே இருக்கும். ஆனா இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் ஆயிடுச்சு. இப்ப 2 மாசம் கழிச்சு இப்ப பாருங்க, நாய் நல்லா இருக்குது. எனக்கே ஒரு ஆச்சரியம், எல்லாமே சரியாயிட்டு இருக்குது. அதுக்கு அந்த 2 இதுவும் இல்ல, நார்மல் ஆயிட்டு இருக்குது. ஏன்னா அடிக்கடி நான் சிந்திப்பேன், அது நல்லா ஆயிட்டா எப்படி இருக்கும், அதுக்கு அந்த மாற்றம் வந்துட்டா எப்படி இருக்கும், ஒரு நார்மலான நாய் மாதிரி ஆயிட்டா நல்லா இருக்காது. ஏன்னா இது ஒரு ஆசை நம்மளுக்குள்ள. அந்த ஆசையை நம்ம பார்த்துட்டு நம்ம அந்த நடக்குமா அது நடக்குமான்ற சிந்தனை நீ வைக்க வைக்க அந்த நாய்க்கு அந்த நிகழ்வு நடந்துருது.
நீ பாத்துல ராஜேஷ் அந்த நாயை, இன்னைக்கு நல்லா இருக்குது அந்த நாய். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி இவ்வளவு பெரிய சாத்தியப்பட்டது இது? ஏன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒண்ணு கூட்டின ட்ரீட்மெண்ட் கூட பண்ண முடியாது. ஆனா அந்த நாய் இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லாம ரொம்ப ஒரு நார்மலான நாய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அந்த நாய் போயிட்டு இருக்கு. இவங்க அதை பார்க்கும்போது பெரிய ஆச்சரியம், இது வேற நாய் தானே ஒரு வாரம் யோசனை பண்ணி நிறைய பேர் கூப்பிட்டு கேட்டேன், ஏன் இந்த நாய் தான், இது வேற நாய் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல அந்த ஒரு நாய் தான் எல்லாம் ஒரு கிட்ட ஒரு 3 வாட்டி குட்டி போட்டுக்குது. அங்க இருக்கிற முக்காவாசி நாய் அதோட குட்டி தான், அங்க அம்மாவுக்கு தான் அந்த நிலைமை. இப்ப அதே போல நிலைமை இங்க மனிதர்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு இல்லையா? நம்ம அதெல்லாத்தையும் பாக்குறோம், நம்ம எல்லாமே செய்யறோம். ஆனா அந்த செயலை செய்யறதுக்கு மட்டும் நம்ம ரொம்ப யோசனை பண்றோம், இதை சிந்திக்கிறது கூட ரொம்ப யோசனை பண்றோம். ஏன் இந்த யோசனை பண்றோம்? ஆனா நம்ம ஒரு டைம் பண்ணுவோம், நம்ம முடியாதப்போ நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது செயலை செய்யணும்னு தோணுது, மத்த டைம்ல ஏன் தோண மாட்டேது? சொல்றது கூட நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம். இந்த ஒரு விஷயம் பாருங்களேன், சொல்லுவேன், நான் சொல்றதும் செய்யறதும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த செயலை நீங்க எடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றத்தை கட்டாயம் பார்க்கலாம். இது பெரிய விஷயம் கிடையாது, இது எல்லாமே ஈஸி தான். இது ஏன் நம்ம செய்யறதுக்கு ரொம்ப தயங்குறோம்? ஆனா அதே இந்த எண்ணத்தை நம்மளால முடியாதப்போ, நம்ம ரொம்ப கஷ்டம் வரும்போது நம்ம எப்படி இதை சிந்திக்கலாம், நம்மளும் கருணையா இருக்க முடியாதா, அந்த மாதிரி எனக்கு போன் பண்ணி கேட்டாலாம் உண்டு. ஆனா நார்மல் டைம்ல அந்த சிந்தனைக்குள்ளே போக மாட்டாங்க. அப்ப நம்ம பேசினா கூட அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அதை நீங்க எடுத்துக்க மாட்டீங்க? இப்படி அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க எல்லாரும் இங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க, அவ்வளவு சந்தோஷம் ஒரு மகிழ்ச்சி இருக்குதா இந்த இடத்துல? இப்ப இது அடிக்க இவ்வளவு வெயில் அடிக்குது, இந்த வெயில நம்மளால இங்க முடியவே இல்லை. இப்ப இப்படி ஒரு சூழல் தான் இந்த இடத்துல போயிட்டு இருக்குது. இப்ப இவ்வளவு கடினமான சூழல் இருக்கிறதுல நம்ம ஏன் கருணையை நம்மளால ஏன் அதை எனி டைமும் நம்ம சிந்தனை வச்சுக்க முடியாது? தாராளமா வச்சுக்கலாமே. நம்ம இங்க இன்னும் அப்படி ஒரு பெரிய மகிழ்ச்சியை நம்ம வாழ்ந்துட்டோம்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு மாதிரி மகிழ்ச்சி அப்படின்னா அது என்னன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்ப நம்ம மகிழ்ச்சி பாருங்க, நல்ல வேலை இருந்தா மகிழ்ச்சி, அதிக காசு இருந்தா மகிழ்ச்சி, உண்மைதானே? எங்கன்னா வெளியே போனா மகிழ்ச்சி, நம்ம சொந்த சொந்த பணத்தோட ஊர் சுத்தினா மகிழ்ச்சி. இப்ப இந்த மகிழ்ச்சி எல்லாமே ஒரு கணத்துல மறைஞ்சு போக போகுது, இது எல்லாருக்கும் தெரியும். அந்த மகிழ்ச்சியை திருப்பி வேற தேடுவீங்க, அது நடக்காதுன்னு தெரியும். அது அடுத்த வாட்டி நடக்கிறது ரொம்ப நாளாகும்னு தெரியும். ஆக மொத்தம் அந்த மகிழ்ச்சி அடுத்த கணம் உங்களுக்கு துன்பத்தை உருவாக்கி கொடுக்குது. உண்மையா இல்லையா? உண்மைதானே? ஆனா அப்ப இது பேர் மகிழ்ச்சியா? இது நம்ம மகிழ்ச்சின்னு எப்படி சொல்றோம்? பழக்க தோஷமா இப்ப மகிழ்ச்சின்னு சொல்றோம். 4 பேர் ஏதாவது சொல்லுவானே அதுக்கோசமா நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும் மகிழ்ச்சின்னு சொல்றோம். உண்மைதானே? இந்த மாதிரினா மகிழ்ச்சி நம்ம சிந்திக்கிறோமே, இது ஒரு மகிழ்ச்சியே கிடையாது. இது மகிழ்ச்சியில நீங்க எப்ப புரிஞ்சுப்போனா, உங்ககிட்ட அன்பு கருணை அதிகமாகும் போது, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பிற உயிரை பத்தி அதிகமா சிந்திக்க முடியும் நம்மளால. அதுல வழியை நம்ம ரொம்ப திங்க் பண்ணி ஈஸியா பண்ணலாம். நம்ம கிட்ட கற்பனை திறன் அதிகம். நான் உண்மையா சொல்றேன் பாருங்களேன், காமத்துக்கு நம்ம கற்பனை திறன் எல்லாரும் அதிகமா வச்சிருந்தோம் தானே. இங்க ஒரு விஷயம் இருக்குது, எது ஒண்ணு பேசினாலும் இது அப்படியே எல்லாமே இங்க அறிவு தான், எல்லாமே அறிவு சார்ந்த விஷயம் தான். காமத்துக்கு நம்மளால முடியாத கற்பனை இங்க எல்லாரும் பண்ணுவாங்க. எனக்கு இருந்து பெண் ஆணுதான், அந்த கற்பனை இங்க எல்லாருக்கிட்டே வரும். ஆனா அதே கற்பனை இங்க கருணைக்குள்ள கொண்டு வந்தா கொண்டு வர முடியாதுன்னு சொல்றீங்க. எப்படி முடியாத போயிடும்? இன்னும் இயற்கையை கொடுத்த நமக்கு ஒரு பெரிய கூடைய நம்ம ஒண்ணு உருவாக்குறது தான். அந்த உருவாக்குறதுக்கு நம்மளுக்குள்ள நடந்தது பெரிய கற்பனை தான். அந்த கற்பனையை வந்து நம்ம பிற உயிர் போற துன்பத்தை என் துன்பமா என்னன்னு நினைக்க முடியும் ஈஸியா.
இது கட்டாயம் சாத்தியப்படும். ஒரு பிற உயிர் அந்த பிற உயிரோட வழியை நம்ம வழியை ஏன் எண்ண முடியாது? இப்ப அந்த மீன்பிடி துறைமுகத்துக்கு போகும்போது என்னால நிக்க முடியல. ஒரு வலையை கொண்டு போகும்போது அந்த வலையை தேடி போகும்போது அந்த எவ்வளவு மீனை பிடிக்க போறாங்க, அந்த வலி எவ்வளவு துடிக்குமோ அப்படின்னு நமக்குள்ள உணர்வு வருது இல்ல? இதுவும் கற்பனை தான். இந்த கற்பனை நம்மளால ஈஸியா மாத்திக்க முடியும். நம்ம கூட கற்பனையை நம்ம தேவைக்கு மனமாற்றம் ஈஸியா பண்ணிக்கலாம். தேவையில்லாததுக்கு நம்ம கற்பனை பண்றோம், நம்ம சொத்து வந்துரமா கற்பனை பண்றோம், எதுக்கும் கற்பனை பண்றோம். அதே கற்பனையை பிற உயிர் வழி என் வழியா நான் எண்ணுவேன், அது எவ்வளவு கஷ்டப்படும், அது எவ்வளவு துடிக்கும், அது எவ்வளவு பதப்பதப்பு இருக்கும், எப்படி அதோட வலி அது எதிர்கொள்ளும் அப்படி நான் சிந்திப்பேன். இந்த சிந்தனை நம்ம ஓட்டணும் உள்ள. இது எதுக்கு தெரியுமா? இப்ப நம்ம வடலூர் போறோம், வள்ளலாருன்ற ஒரு ஞானியை பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே வள்ளலாருன்னு மாறத்துக்கோசம் இந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரே ஸ்பீச் நம்ம கருணை அன்பா இருக்கிறது மட்டும்தான். அந்த வழி நம்மளுக்கு இயற்கையா ஒரு பெரிய குடையா கொடுத்துருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, ஐயா உங்களை பார்க்க முடியுமா, உங்கள்கிட்ட பேச முடியுமா, நீ நல்லா பேச. நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறாங்க, எல்லாம் வள்ளலார் வெளியில இருக்கிறவங்க. ஆனா இப்ப அந்த கமெண்ட் ஏன் கொடுக்குறாங்க? அவங்க இந்த ஜீவகாருண்யத்தை நீங்க யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேறீங்க அந்த அளவுக்கு, நீங்க தான் அந்த அளவுக்கு சொல்றீங்க. இப்ப அதை கேட்கும் போது நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் இத்தனை வருஷமா இருந்தியா அதை பண்ணல? ஒரே ஒரு விஷயம் அவங்க யாருக்கும் தெரியல, அந்த இயற்கை அவங்களுக்கு கொடுக்கல. நம்மளுக்கு இன்னும் இயற்கை வந்து வழங்கிருக்குது. இந்த வழங்கின இந்த குடையை நம்மளும் சிறப்பா செய்யணும், அதை பிறருக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் 100% சிறப்பா கொடுத்தே ஆகணும். இது நம்மளோட கடமை, நம்ம கட்டாயம். இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து இதுல வேற எந்த ஒரு எண்ணமும் வச்சுக்கூடாது. ஏன்னா இங்க நம்ம எல்லாருமே வழியில தான் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே துன்பத்துக்குள்ள இருக்கிறோம். துன்பத்துல இருக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு நாள் இன்பம் வரணும், நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், நம்ம கிட்ட ஒருமை குணம் வரணும். இங்க ஒருமைன்றது என்னன்னு கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஒருமை என்னன்னு தெரியுங்களா? அடிபணிதல், அடங்கி போறது, சொல்றதை ஏத்துக்கிறது, சொல்றதை நம்புறது. இதுல எதுவுமே மாற போறது இல்லை, இது எதுவுமே ஆகாது. இதுல ஒரே விஷயம், உனக்கு நன்மை மட்டுமே நடக்கும். ஏன்னா இங்க ஒரே விஷயம், அடி பண்ணியும் போது இருக்கிறதுல பெரிய தைரியம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஒருத்தர் மேல ஒருத்தர் வெற்றி கொள்றது தைரியம், உன்னை என்னால முடியும்னு சொல்லிட்டு போய் செய்யற தைரியம். ஆனா இருக்கிறதுல பெரிய தைரியம் அடிபணிஞ்சு போறது. உண்மையா இல்லையா? நீ அடிபணிஞ்சு போய் பாரு, எந்த ஒரு இடத்தையும் ஈஸியா ஏற்றுக்கொள்ளலாம், வெற்றி கொள்ளலாம். உண்மைதானே? அடிபணியும் போது எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா வெற்றி கொள்ள நம்மளால முடியும். ஏன்னா நீ அடிபணியும் போது உன்னை யாரும் எதிர்த்து பேச மாட்டான், உன்கிட்ட போட்டி போட மாட்டான், உன்னை யாரும் என்ன சொல்ல மாட்டான். அடிப்பணி விட்டுட்டு அவனை ஃப்ரீயா போட்டோம் அப்படின்னுவான். ஏன்னா அந்த தன்மை மட்டும்தான் இந்த இடத்த நம்ம ஜெயிக்க வைக்க முடியும். ஏன்னா இந்த இடம் அவ்வளவு கடினமா இருக்குது. நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல இந்த ஒரு நல்ல பாதைக்குள்ள நம்மளால போக முடியாது. நீ கொஞ்சம் ஒரு சின்ன விஷயத்தை வச்சிருந்தாலும் உன்னை தப்பு நிக்க வச்சிரும். ஆனா நான் மட்டும் கீழே முறைகிடுவேன், அடி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன்னா உன்னை எதுவுமே பண்ணாது, உன் வழியை குடுத்தாகணும். ஏன்னா இங்க நம்ம எது ஒண்ணுமே கோபமாவோ நம்ம ஏத்துக்காத மாதிரி போகும்போது தான் நான் ஏத்துக்கிறேன் அடி பணிஞ்சு போயிருந்தா உன்னை வழி விட்டுருவாங்க. உண்மைதானே? இருக்கிறதுல பெரிய தைரியம் அடி பணிஞ்சு போறது மட்டும்தான். இப்ப நான் என்ன சொல்றேன், காலையில எழுந்து எல்லாரும் காலையில எழுந்து வணங்குங்க. இப்ப நான் என்னோட ரெகுலர் பயணம் என்னோட செயலை பத்தி அதிகமா இதுதான். நான் காலையில எழுந்தோடனே எல்லாரோட கால் எனக்கு ஞாபகம் வருது. முக்கியமா இங்க இன்றைய நாளை வச்சதுல வர இருக்கிற எல்லா பயணங்களோட கால் எனக்கு ஞாபகம் வருது. அவங்க பேச விட எனக்கு கால் ஞாபகம் வருது. நான் காலையில வணங்கணும்னா எல்லாரும் காலையில வந்து வணங்கணும். ஏன்னா இங்க எல்லாருமே ஒரே பொருள் தான், யாருமே கொஞ்சம் கூட ஏற்ற தாழ்வு கிடையாது. இங்க ஒரே ஒரு விஷயம், இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நான் வார்த்தைகளை வெளிப்படுத்த தவிர்த்து உண்மையில பத்தி நீங்க எல்லாம் இறைத்தன்மை கொண்டவங்க. யாரும் எந்த விதத்துலயும் பெருசோ சிறுசோ கிடையாது. ஆனா எல்லாமே பெருசுன்னு எனக்கு தெரியும், எல்லாமே இறைத்தன்மை கொண்டதுன்னு எனக்கு தெரியும், எல்லாமே முழுமையான பொருள் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த ஒருமைன்ற குணம் என்கிட்ட இருக்குது. எதையுமே நான் தாழ்வா பார்க்கவே மாட்டேன்.
ஏன்னா எல்லாமே என் ரத்தம் தான், எதுக்கு வலிச்சாலும் எனக்கு தான் வலிக்கும். இப்ப இந்த அறிவு வந்து என்னால வந்து பிறரை துன்பப்படுத்துறதோ பிறரை கஷ்டப்படுத்துறதோ பத்த முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. அதே போல தன்மை நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும்போது நீ பிறரை எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்த மாட்டே, அதே போல பிறர் உன்னை கஷ்டப்படுத்த வாய்ப்பே கிடையாது. உண்மைதானே? பிறர் எந்த விதத்திலும் நம்மள துன்பப்படுத்த முடியாது. ஏன்னா பிறரை துன்பப்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்கள துன்ப, பிறர் நன்மையும் தீமையும் பிறர் தர வராதுன்ற ஒரே அர்த்தம் தான். நீ எது ஆயினும் அது உனக்கு நீ தான் கொடுத்துக்கணும், நமக்கு யாருமே இங்க அதை கொடுக்க முடியாது. இப்ப நன்மையும் தீமையும் பிறர் தர வராதுன்னும் போது தான் நம்ம வந்து கருணையான செயலை செய்யறது, அது பிறருக்கானதுல உங்களுக்கானதுன்னு அர்த்தம் இதுதான். புரியுதுங்களா? இப்ப நன்மையும் தீமையும் எப்படி பிறர் கொடுக்க எனக்கு வராதுன்னு சொல்றோமோ அதே போல தான் கருணையான செயல் நீங்க எந்த செஞ்சாலும் அது உங்களுக்கான செயல் தான், அது வேற யாருக்கும் நீங்க யாரும் செய்யல. இது எனக்கு 100% தெரியும். ஏன்னா இங்க எல்லாமே நம்மளா தான் இருக்கிறோம். எந்த ஒரு செயலோ எந்த ஒரு பேச்சோ எது பேசினாலும் அது நம்மளதான் வந்து சேரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நீங்க எந்த ஒரு பொருளோ எது செஞ்சாலும் நீங்க அன்போட கொடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கறது மொத்தமே உங்களுக்கு தான் திரும்பி வரப்போகுது, நீங்க யாருக்கும் கொடுக்க போறது கிடையாது. அதனால எங்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம செயலை செய்யலாம். ஏன்னா அதாவது கருணையோட வலிமை வந்து நம்மளை இங்க இருக்கும் போதே உன்னை ஒரு அனைத்துமா நானாகிற உணர்வு உணர வைக்கும். அதுக்கு இங்க அவ்வளவு ஒரு பெரிய தன்மை இருக்குது. ஏன்னா அதை உணர்ந்து அந்த வழியில பயணப்படும் போது தான் தெரியுது, லைவா நிறைய விஷயத்தை பார்க்க முடியும். அதான் சொன்னேனே, மானம் சூடு சொர்ணம் இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியும். என்னால இல்லைன்னு சொல்ல முடியும். இதை சொல்ல முடியுமா யாருனாலே? அது உண்மைதானே? இதே விஷயத்த நீங்க எல்லாரும் வீட்டுல சொல்லி ஒரு குழந்தைகிட்ட அது எது பண்ணலாம் எதுவும் சொல்ல மாட்டீங்க, உண்மைதானே? அது திட்டினாலும் சொல்ல மாட்டீங்க, எட்டி வச்சாலும் சொல்ல மாட்டீங்க. அது என் குழந்தை, அதுக்கு என்ன தெரியும் குழந்தை சும்மா அதுக்கெல்லாமே கோவப்படுவாங்களா? சொல்றமா இல்லையா? உண்மையிலேயே நீங்க கருணை மிகுதி ஆயிடுச்சு, ஒருமை வந்துச்சுன்னா இங்க இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு குழந்தைதான், நம்ம எல்லாருமே அவங்களுக்கு குழந்தைதான். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அங்க போய் மானங்குது, எனக்கு சூடுங்குது, எனக்கு சொர்ணங்குது, எனக்கு ரோசங்குது நீ பேசுனீங்கன்னா நீ கருணைக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். உண்மைதான். நீ கருணைன்னு பேசிட்டா இங்க எல்லாமே ஒண்ணுதான். எக்காரணத்து கொண்டு யாரை கூட நம்ம மேலேயே விட கீழே நினைக்க முடியாது. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்னா சரியில்லை, அதை கொஞ்சம் மாத்துங்க, தவறு இல்லை. ஆனா உண்மையிலே பார்த்தா நீங்க எல்லாரும் ஒண்ணுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த இடத்துக்கான மாதிரி நீங்க வாங்கணும்னா அந்த இடத்துல அந்த பேச்சு வரதான் செய்யும், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா நம்ம எல்லாரும் ஒண்ணுதானே, ஒண்ணுதான். இந்த மூலமான அறிவு இருக்கு. நீங்க எல்லாரும் எங்க போவீங்க? இறைத்தன்மை நோக்கி தான் போவீங்க. யாரும் எந்த இடத்துலயும் மாற்றமாகி போக மாட்டீங்க. அது செய்தாலும் சரி செய்யலாம் சரி. ஆனா ஒரே ஒரு விஷயம் இருக்குது, நம்ம எல்லாரும் செய்யணும். ஏன்னா இங்க எல்லா உயிருக்கு போடுற வழி நம்ம வழி. அந்த வழியை நம்ம போகணும்னு நம்ம ஆசைப்படும் போது நமக்கான ஒரு பெரிய வழி கிடைக்கும்.